வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முடிவை மாற்றுமாறு மஹிந்தவிற்கு கடும் அழுத்தம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நிலைப்பாட்டை அறிவித்தார் தினேஷ் குணவர்த்தன. சூடுபிடிக்கும் தேர்தல் களம். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ள அரச நிறுவன தலைவர்கள். புலம்பெயர் இளைஞருக்கு அமைச்சர் டக்ளஸ் உணர்வுபூர்வ அழைப்பு. ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனின் செயலாளர்கள் லஞ்சம் பெற்ற வேளை கைது. பற்றி எரியும் மத்திய கிழக்கு. உலகப் போராக மாறுமா ஹமாஸின் தலைவரின் படுகொலை? அதிகரிக்கும் பதற்றம். லெபனானில் இருந்து உடன் வெளியேற உத்தரவு. தொடர்வென விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என உள்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்தான மேலதிக கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானத்தை மாற்றுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சி சார்பில் தனி வேட்பாளர் நியமிக்கப்படுவார் என பொதுஜன பெரமுன அறிவித்துள்ள நிலையில் அந்த கட்சி இரண்டுபட்டுள்ளது. குறிப்பாக ரணில் தரப்பு பெரமுனவின் தொன்னூற்றி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு ஆதரவளித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எனினும் பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிக்கவில்லை எனவும் அதில் அரைவாசி பேர் மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மகாஜன எக்ஸத் பெரமுன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளது. மகரகம கட்சியின் தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இக்கலந்துரையாடலில் மக்கள் ஐக்கிய முன்னணியின் உபத்தலைவர்கள் ராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி சிசிர ஜெயக்கொடி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கீதாஞ்சன குணவர்த்தன, பிரதிச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜதாமணி குணவர்த்தன, பிரதிச் செயலாளர் லலித் ரோகன ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக அடுத்த வாரம் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் தலைவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதன் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மேலதிக செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சபைகளின் தலைவர்கள், உள்ளூர் கண்காணிப்பு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்குவதற்காக நாளைய தினம் சனிக்கிழமை அனைத்து தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களும் ராஜகிரிய தேர்தல் செயலாளர் அலுவலகத்திற்கு அழைக்கப்படவுள்ளனர்.
தேர்தலின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து எதிர்காலத்தில் அனைத்து பாதுகாப்பு திணைக்கள தலைவர்களுடனும் கலந்துரையாடப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வருகின்ற புலம்பெயர் மக்களின் இரண்டாவது தலைமுறையை சேர்ந்த இளைஞர் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தினால் நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்யப்பட்ட சுவிட்சர்லாந்தின் எழுநூற்றி முப்பத்தி மூன்றாவது சுதந்திர தின நிகழ்வில் இலங்கை அரசின் சார்பாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், சுவிட்சர்லாந்தின் சுதந்திர தின நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாகவும் எமது அரசாங்கத்தின் சார்பாகவும் இலங்கை மக்கள் சார்பாகவும் கலந்து கொள்ள கிடைத்த பெருமை மிகு தருணத்தில் சுவிட்சர்லாந்தின் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவு என்பது நீண்ட வரலாற்றை கொண்டது. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த போது அதனை உடனடியாக அங்கீகரித்த நாடுகளுள் சுவிட்சர்லாந்தும் ஒன்று என்பதை இத்தருணத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மேலும் இலங்கை சுவிட்சர்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு, ஒத்துழைப்பு போன்ற அனைத்தும் இரண்டு நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கும் நன்மைகளை உருவாக்கும் வகையில் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் இராஜாங்க அமைச்சருமான வியாழேந்திரனின் செயலாளர்கள் இருவர் கொழும்பிலிருந்து வந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணல் அகழ்வுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக பதினைந்து லட்சம் ரூபாவினை இலஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழேந்திரனின் பிரத்யேக செயலாளர் யோகநாதன் ரோஷ்மன் மற்றும் அவரின் உதவியாளர் பிரதீபன் கௌசிகரன் ஆகியோரே இவ்வாறு கைதாகியுள்ளனர். இதேவேளை கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இராஜாங்க அமைச்சரின் இணைப்பதிகாரியாக இருந்த ஒருவரும் அவரின் உறவினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அரசியலில் எப்போதுமே பதற்றமான பிராந்தியமான மத்திய கிழக்கில் அண்மைய நிகழ்வுகள் நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளன. ஈரானில் ஹமாஸின் உயர்மட்ட அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தலைநகர் டெக்ரானில் அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரானில் உச்ச அதிகாரம் பெற்ற அதி உயர் தலைவர் ஆயதுல்லா அலி ஹாமனேயி ஹனியே கொலைக்கு பழிவாங்க வேண்டியது டெக்ரானின் கடமை என்று தெரிவித்துள்ளார். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தி வரும் கட்டார் ஹனியே மரணம் பேச்சுவார்த்தையை ஆபத்தான சூழலுக்கு இட்டுச் சென்றுள்ளது. பேச்சுவார்த்தையில் ஹனியே முக்கிய பங்காற்றி வந்தார் என தெரிவித்துள்ளது. ஹனியேசுவை கோழைத்தனமாக கொலை செய்தமைக்காக இஸ்ரேல் நிச்சயம் வருத்தப்படும் என்று ஈரான் அதிபர் மசூத் பெசெக்தியன் தெரிவித்துள்ளார்.
ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஹனியாவின் ரத்தம் நிச்சயம் வீண் போகாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் இந்த கொலை குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும். இந்த மரணம் ஈரான் பலஸ்தீன் இடையிலான ஆழமான மற்றும் பிரிக்க முடியாத பிணைப்பை மேலும் வலிமையாக்கும் என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலை அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவில் வெளியேற வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவும் இதே கோரிக்கையை தங்கள் நாட்டு மக்களிடம் விடுத்துள்ளன.